வணக்கம். தினமும் ஒரு கொள்ளை, தினமும் ஒரு ஊழல், இதுதான் மோடியின் சாதனை. மோடியினுடைய மாபெரும் கொள்ளையை அம்பலப்படுத்தி இருக்கிறார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சாகேத் கோகலே. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மோடி அரசு கொரோனா தடுப்பூசியை இலவசமாக வழங்கவில்லை, இதோ அதற்கான ஆதாரம் எங்கள் கைகளில். இதுதான் நேற்றைய தினம் இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருந்த செய்தி. அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மோடியினுடைய கொரோனா தடுப்பூசிகள் இலவசம் அல்ல. கொரோனா தொற்று நோய் பரவிய காலத்தில் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசும் பாஜகவும் மக்களுக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசிகள் வழங்கியதாகவும் அதை எப்போதும் போல் மோடியின் பரிசு என்றும் கூறின. ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால், மோடி அரசு கொரோனா தடுப்பூசிகளை வாங்குவதற்காக மட்டும் வெளிநாட்டு வங்கிகளில் குறைந்தது மூன்று பில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்புப்படி நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது கோடி ரூபாயை கடன் வாங்கியிருக்கிறது. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது கோடி ரூபாய் வெளிநாட்டு கடனை இந்திய மக்கள் தங்கள் வரிகளிலிருந்து இப்போது திருப்பி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது கோடி ரூபாய் வெளிநாட்டு கடன் தடுப்பூசிகளுக்கு மட்டும்தான். ஆனால் மொத்தத்தில் கொரோனாவை சமாளிப்பதற்காக மோடி வாங்கி இருக்கக்கூடிய பணம் எவ்வளவு தெரியுமா? கடனாக வாங்கி இருக்கக்கூடிய பணம் எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய். பாருங்களேன், எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், எவ்வளவு பெரிய கொள்ளை. அதாவது இலவசமாக கொரோனா தடுப்பூசியை கொடுக்கிறேன்னு மோடி சொல்றாரு. எப்ப சொல்றாரு? சுப்ரீம் கோர்ட்டு தலையிலேயே ஒரு கொட்டு கொட்டுது, ஆர் எஸ் எஸ் காரன் தலையிலேயே. என்னப்பா நடத்திட்டு இருக்கிறீங்க? உலகம் முழுக்க எல்லா மக்களுக்கும் இலவசமாக எல்லாவற்றையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள், நீ மட்டும் காசுக்கு பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மோடி என்ன பண்றாரு அப்படின்னா, இனிமேல் கொரோனா தடுப்பூசி இலவசம் என்று சொல்கிறார். சொன்னதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம்தான் ரொம்ப நம்மளை எல்லாம் அதிர்ச்சி அடைய செய்யுது. என்ன, இவர் போயிட்டு நேரடியா எங்க இந்தியாவில் எங்கள் நாட்டு மக்களுக்கு நாங்கள் இலவசமாக கொரோனா தடுப்பூசி போடுறோம், ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை காரணம் காட்டி அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாயை கடனாக பெற்றிருக்கிறார்கள். இந்த கடனை அடைப்பது யார்? மோடி டீ விற்றல்ல, அமித்ஷா நடனமாடி அல்ல, நிர்மலா சீதாராமன் ஊறுகாய் விற்று அல்ல.
அந்த கடனை அடைப்பதற்கு நம்முடைய ஒவ்வொரு இந்திய மக்களுடைய தலையிலும் வரி என்கிற பெயரில் மிகப்பெரிய அளவில் ஒரு சுமையை சுமத்துகிறார்கள். இதைத்தான் கடந்த பதினொன்று வருடமாக எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொன்று பிஎம் கேர் இல்லையா? பிஎம் கேர் அப்படிங்கிறது மோடி என்ன சொன்னார்? அது ஒரு தனியார் நிதி அமைப்பு. சரி, நீ தனியார் நிதி அமைப்பு அப்படின்னு சொல்றேன்னா எங்களுடைய இந்திய நாட்டினுடைய லட்சணையை, சின்னத்தை நீ பயன்படுத்துகிறாய் அல்லவா அப்படிங்கிற கேள்வி எதிர்க்கட்சிகள் கேட்டார்கள் அல்லவா? அதற்கு இந்த நொடி வரையிலும் மோடியிடமிருந்தோ ஆர்எஸ்எஸ் இடமிருந்தோ ஏதாவது பதில் இருக்கா? இல்லை. எங்கள் நாட்டினுடைய சின்னத்தை, எங்கள் நாட்டினுடைய லட்சணையை பயன்படுத்தி நீ ஒரு ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிப்ப, அதில் சீனாக்காரன்ட்டிருந்து எல்லான்றிருந்து நீ பணத்தை வாங்குவ, அதை பற்றி கணக்கு கேட்டால் நீ சொல்ல மாட்ட. அப்போ பெரிய கொள்ளை இதன் மூலம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சாகேத் கோகலே சொல்லி இருக்கிறார். இப்போ என்ன தெரியுமா, நீ மணி அடிக்க சொன்ன, மன்னிச்சு விட்டுட்டோம். நீ இது விளக்கு ஏற்ற சொன்ன, நாங்கள் அதையும் மன்னிச்சு விட்டுட்டோம். இப்போ இவ்வளோ பெரிய கொள்ளை நடந்திருக்குன்னு சொல்ற, எல்லாத்தையும் மன்னிப்பதற்கு இந்தியர்கள் என்ன இளிச்சவாயர்களா? எல்லாம் செஞ்சிட்டு இருப்ப, நீ எல்லாத்தையும் செய்வ. பிஜேபிக்காரன் இப்படி எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருப்பான். நாம எல்லாம் தொடர்ந்து இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டுமா இல்லையா? இந்த கேள்வி நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது. நீங்க இந்திய மக்களை நடக்க வைத்தது, ரயிலில் அடிபட்டு செத்தது, கொரோனா தடுப்பூசி, கொரோனா தொடர்பாக குஜராத் மருத்துவமனையில் நடந்தது, அங்கே வந்து சே செயற்கை சுவாச கருவிகளெல்லாம் எப்படிப்பட்ட போலியாக இருந்தது என்பது இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிட்டே போகலாம். யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்தினுடைய கங்கை ஆற்றினுடைய கொத்து கொத்தாக பணங்கள் பிணங்கள் எரிக்கப்பட்ட எல்லாத்தையும் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் ஒன்று, அடுத்தது வந்த செய்தி என்ன? கொரோனாவிற்காக கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசி அதை மனிதனுடைய உடம்பில் செலுத்தும் பட்சத்தில் திடீரென்று ரத்தம் கெட்டியாவதற்கான வாய்ப்பு உண்டு, இதயம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு என்று கொரோனா தடுப்பூசி தயாரித்த நிறுவனமே ஒப்புக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் மார்க்கெட்டிலிருந்து முழுசா ஓடி ஒளிஞ்சிட்டானுங்க இல்லையா? எந்த ஆராய்ச்சிக்கும் உட்படுத்தாமல் பல நாடுகள் இதற்கு தடை விதித்த போதும் கூட மோடி அதை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்தார் அல்லவா? இறக்குமதி செய்வதற்கு அதற்கு பின்னால் இருந்து உதவி செய்த நிறுவனம் இன்றைக்கு எலக்ட்ரால் பாண்ட் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு மோடிக்கு வாரி கோரி வாரி வழங்கி இருக்கிறார்கள் அல்லவா நிதியை? இதெல்லாம் நம்ம பேசணுமா, பேச வேண்டாமா? அப்ப இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருப்பதற்கு இந்தியர்கள் என்ன இளிச்சவாயர்களா? இப்ப நான் கேட்கலங்க, இதை இன்னைக்கு இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள் இல்லையா? அப்போ மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்ளை, ஊழல், இப்போ இந்த மாதிரி பணத்தை உருவாக்கி வச்சு பணத்தின் மூலமாக இந்தியாவில் அதிகாரத்தில் நிற்க முடியுமா?
பணத்தை வைத்து தேர்தல் ஆணையத்தை விலைக்கு வாங்க முடியுமா? அதிகார அமைப்புகளை விலைக்கு வாங்க முடியுமா? அதையெல்லாம் சாதித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பணம் இருந்தால் ஆட்சி நடத்தலாம் என்று. அது தப்பான கணக்கு. ஆர்எஸ்எஸ் காரனுக்கு நான் சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப தப்பான கணக்கப்பா. நீ எல்லாம் தோத்துருவ. மக்கள் சக்திக்கு முன்னால் இவையெல்லாம் ஒரு நாள் மடிந்து போகும், சரணடையும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் ஒரு மனிதர் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யார்? மிஸ்டர் ராகுல் காந்தி இல்லையா? அவர் தெளிவாக சொல்கிறார், நாங்கள் வருவோம் விரைவில், வரும்போது எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும், மக்கள் முன்னால் உங்களை பதில் சொல்ல வைப்போம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.